எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பெண்களுக்கே உண்டான ஒரு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பது அப்படிங்கிறத கடைபிடிப்போம். அப்படி மஞ்சள் பூசி குளிக்கும் பொழுது கண்டிப்பாக வீடுகளில் லக்ஷ்மி கடாட்சம் தாண்டவமாடும். அதை தொடர்ந்து நிறைய நல்லவைகள் அனைத்துமே தேடி வரும். அப்படி நம்ம செய்யக்கூடிய இந்த குறிப்பிட்ட செயலில் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளால் நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைவேறாமல் போயிடும். அப்படி அந்த தவறுகள் தான் என்ன, முகத்தில் மஞ்சள் பூசி குளிக்கும் பொழுது செய்ய வேண்டிய ஒரு குறிப்பிட்ட முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்காக மட்டும் இல்லாமல் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அறிவியல் ரீதியாகவும் மஞ்சள் பூசி குளிக்கும் பொழுது நிறைய நன்மைகள் அனைத்துமே கிடைக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அனைவருமே இந்த குறித்த செயலை செய்கிறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சின்ன வயசுலேருந்து கடைபிடித்து அந்த பழக்கத்தின் காரணமாக தொடர்ந்து செய்துக்கிட்டே வருவாங்க. ஒரு சிலர் இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல தங்களை மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பழக்கம் இருந்தாலுமே நடுவில் கைவிட்டிருப்பாங்க. காரணங்கள் எதுவாக இருந்தாலுமே இந்த மஞ்சள் பூசி குளிப்பது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் அறிவியல் சார்ந்த நன்மைகளும் கிடைக்கும். அதே சமயத்தில் நமக்கு ஆன்மீகம் சார்ந்த நற்பலன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். சரி, பொதுவாகவே பெண்கள் பார்த்தீங்கன்னா வயதுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய ஹார்மோன் சுரப்பி மாற்றத்தால் முகத்தில் நிறைய முடி எல்லாமே வளரும். இப்படி நமக்கு வருது அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ ஆண்களுடைய சருமம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முடிகள் நிறைந்ததாக இருக்கும். இதே பெண்களுக்கு அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் அசௌகரியமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தால தான் அன்றைய காலம் தொட்டே இயற்கையான முறையில் இந்த முடி வளர்வதை தவிர்ப்பதற்காகவே மஞ்சள் பயன்படுத்துவது அப்படிங்கிறது வழக்கமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தோல் சுருக்கம் ஏற்படாமல் இருக்கணும், மாதவிடாய் காலங்களில் உடலில் இருக்கக்கூடிய கிருமிகள் இந்த மஞ்சள் தேய்த்து குளிப்பதால் அழிக்கப்படுது அப்படிங்கிறதால இந்த மஞ்சள் அப்படிங்கிறது முக்கியமான இடத்தை பிடித்தது. இதை தாண்டி பாதங்களில் மஞ்சள் பூசும் பொழுது ஏற்படக்கூடிய பித்த வெடிப்புகள் அனைத்துமே சீராவதற்குண்டான வாய்ப்பும் இருப்பதாக சொல்லப்படுது. இப்படி இந்த மஞ்சளை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள் அனைத்துமே நமக்கு பெற்றுத்தரக்கூடிய காரணத்தால் எல்லா நாட்கள்லையுமே நம்மளால் மஞ்சள் பூசி குளிக்க முடியல அப்படின்னு சொன்னால் கூட விடுமுறை நாட்களில் இல்லை நீங்கள் அலுவலகம் போயிட்டுருக்கிறீங்க, இல்லை பள்ளி கல்லூரிகளுக்கு போயிட்டுருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவது மாலை நேரத்தில் மஞ்சள் பூசுவது அப்படிங்கிறத வழக்கப்படுத்திக்கோங்க. இப்படி இந்த மஞ்சள் பூசி குளிப்பது அப்படிங்கிறத வழக்கப்படுத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் நம்ம ஒரு சில தவறுகள் செய்யாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அந்த மஞ்சள் பூசி குளிப்பதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் முழுவதையுமே பெற முடியும். இது அறிவியல் சார்ந்த நன்மைகளையும் பெற்றுத்தரும், அதே சமயத்தில் ஆன்மீகம் சார்ந்த நற்பலன்களையும் பெற்றுத்தரும். அதனால் இந்த தவறுகளை திருத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
நிறைய பேர் மஞ்சள் பூசி குளிக்கணும் அப்படிங்கிற அந்த அடிப்படை காரணத்திற்காக மஞ்சளை முதல்ல பூசிட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்தக்கூடிய சோப் இதெல்லாமே பயன்படுத்துவாங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த மஞ்சளால் வரக்கூடிய நன்மைகள் எதுவுமே தங்காமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம தொடர்ந்து இதே முறையில் செய்துக்கிட்டே வரும் பொழுது கண்டிப்பாக நமக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது முதல்ல நம்ம மஞ்சளை தடவிட்டு அதுக்கப்புறம் சோப்பு போடுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மஞ்சள் பூசுவதால் கிடைக்கக்கூடிய பலன் எதுவுமே இல்லாமல் போயிடும். நிறைய நேரங்களில் வெள்ளிக்கிழமை நாட்களில் முகத்தில் முதல்ல மஞ்சளை பூசிட்டு தலையில் தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறத பெரியவங்க சொல்லுவாங்க. இது வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்தாலுமே தினசரி மஞ்சள் பூசும் பொழுது முதல்ல நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சருமத்திற்குண்டான சோப்பை நீங்கள் பயன்படுத்திட்டு நிறைவாக நீங்கள் மஞ்சளை பூசுவது அப்படிங்கிறத செய்தால் மட்டும்தான் கண்டிப்பாக அதனால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சமும் அதிர்ஷ்டமும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த மஞ்சள் பூசிய முகத்தோடு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றுவது, இல்லை கோவில்களுக்கு செல்வது, இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சில முக்கிய விசேஷங்களின் பொழுது நல்லா அலங்கரித்து நம்ம பூஜைகளில் மனதை செலுத்துவது அப்படிங்கிறது செய்யக்கூடிய இந்த செயல்கள் நமக்கு நேர்மறை எண்ணங்களை மேலோங்க செய்து செய்யக்கூடிய பூஜையின் பலனாக நமக்கு எல்லாமே நன்மைகளாக நடப்பதற்குண்டான வாய்ப்பமையும். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், பெரும்பாலும் எல்லா பெண்களாலுமே தினசரி மஞ்சள் பூச முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு சிலருக்கு வாய்ப்பு அமையும், ஒரு சிலருக்கு கால சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல தங்களை மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக கைவிட்டிருந்தாலுமே மாலை நேரத்தில் நம்ம அலுவலகம் போகிறோம், எங்கே போனாலும் மாலை நேரத்தில் நம்ம மஞ்சள் பூசுவது அப்படிங்கிறத வழக்கப்படுத்திக்கணும். ஏதோ ஒரு நேரம் கண்டிப்பாக நம்ம செய்து வீட்டு பூஜை அறையில் காலையிலையோ மாலையிலையோ விளக்கேற்றும் பொழுது அந்த மஞ்சள் பூசிய முகத்தோடு விளக்கேற்றினா மட்டும்தான் கண்டிப்பாக அதனால் நிறைய விதமான நன்மைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொன்னாலும், இல்லை மனதளவில் ஏதோ ஒரு சில குழப்பங்கள் இருக்குது, அந்த மன கஷ்டங்களுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக இந்த ஒரு குறித்த செயல் கை கொடுக்கும். இப்படி இந்த குறித்த செயலுக்கு அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஒரு சிலர் மஞ்சளோடு ஒரு சில பொருட்கள் எல்லாமே சேர்ப்பாங்க. தயிர், கடலை மாவு, எலுமிச்சை சாறு, இந்த மாதிரி பொருட்கள் அனைத்துமே சேர்த்து முகத்தில் கொஞ்சம் நேரம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் முகம் அலம்பிக் கொள்வது அப்படிங்கிறத செய்வாங்க. எப்படி இருந்தாலுமே அந்த மஞ்சள் பொடியை ஏதாவது ஒரு முறையில் நீங்கள் பயன்படுத்துவது அப்படிங்கிறது தான் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். ஒருவர் முழு பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வெறும் நீங்கள் மஞ்சள் தூளை தண்ணீரோடு சேர்த்து குழைத்து பூசிக்கொள்வது அப்படிங்கிறது தான் அதிர்ஷ்டமான பலன்களை பெற்றுத்தரும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், இப்போ மஞ்சள் பொடி பயன்படுத்தும் பொழுது தேவைக்கு ஏற்றாற் போல பயன்படுத்துவது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு சிலர் அளவு தெரியாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய சேர்த்து குழைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த மஞ்சளை வந்து அப்படியே தண்ணீரில் கரைப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. அந்த மாதிரியான தவறை எக்காரணம் கொண்டும் செய்யாதீங்க. தேவைக்கு ஏற்றாற் போல மஞ்சளை பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது மட்டும்தான் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வீடுகளில் நிலைத்திருப்பதற்குண்டான வாய்ப்பை பெற்றுத்தரும். மங்கள பொருட்களை பொதுவாகவே நம்ம வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அதுவும் குறிப்பிட்டு அந்த வீட்டினுடைய மகாலட்சுமியை கருதப்படக்கூடிய பெண் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடியை தப்பி தவறியும் தங்களுடைய கைகளால் நீரில் கரைத்து விடுவது அப்படிங்கிற செயலை மட்டும் செய்யவே கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த மாதிரியான தவறுகளை தவிர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம் இல்லைங்களா. இப்போ குறிப்பிட்டு மஞ்சள் பொடி பயன்படுத்தும் பொழுது எந்த ஒரு செயலை செய்வதால் நம்ம வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வ மழையும் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம்.
பொதுவாக குளிக்கும் பொழுது நம்ம திசைகளை கணக்கு வைத்து குளிக்க மாட்டோம். ஏதோ ஒரு திசையில் நின்றபடி நம்ம குளிப்பது அப்படிங்கிறத செய்வோம். ஆனால் இந்த பெண்கள் மஞ்சள் பூசும் பொழுது கண்டிப்பாக கிழக்கு பார்த்த மாதிரி நின்று மஞ்சள் பூசுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை நாட்களில் தலை ஸ்நானம் செய்வதற்கு முன்னாடி முகத்தில் மஞ்சளை பூசிட்டு அதுக்கப்புறமா ஒரு சொம்பு தண்ணீரை தலையில் ஊற்றி கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நமக்கு அதிர்ஷ்டமான பலன்களை பெற்றுத்தரும். இது கூட நம்ம ஒவ்வொரு நாளுமே மஞ்சளை பயன்படுத்தும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த பொருளையும் சேர்த்து நீங்கள் மஞ்சளோடு புழைத்து முகத்தில் பூசிக்கொள்வது அப்படிங்கிறத செய்தாலே நல்ல ஒரு வசீகர தோற்றமும் லக்ஷ்மி கடாட்சமும் பெருகும். அதே சமயத்தில் நமக்குள்ள நேர்மறை எண்ணங்களும் பெருகி நம்ம செய்யக்கூடிய செயல்களால் ரெட்டிப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சரி, என்ன மாதிரியான பொருளை சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய கிண்ணம் எதுவாக இருந்தாலும் மஞ்சள் பொடியை கொஞ்சம் சேர்த்துட்டு இது கூட ஒரே ஒரு சொட்டு பன்னீர் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. சுத்தமான பன்னீர் நீங்கள் வீடுகள்லேயே தயாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் 1-2 சொட்டை மட்டும் நீங்கள் அந்த மஞ்சளில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீர் கொண்டு குழைத்து பூசுவது அப்படிங்கிறத செய்யணும். முழுவதுமே நீங்கள் பன்னீர் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. சும்மா நீங்கள் கொஞ்சமாக 1-2 சொட்டுக்கள் மட்டும் சேர்த்துட்டு அதில் நீங்கள் நீர் கொண்டு குழைத்து முகத்தில் பூசும் பொழுது கண்டிப்பாக அந்த பன்னீர் அப்படிங்கிறதே சுக்கிர பகவானுக்கு உகந்த பொருள். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான பொருட்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய இந்த பொருள் மஞ்சளோடு இணைந்து அதை நம்ம முகத்தில் பூசும் பொழுது கண்டிப்பாக நமக்குள்ளேயும் நேர்மறை எண்ணங்கள் பெருகும். நம்ம தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியில முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முகத்தை பார்க்கக்கூடிய நம்ம வீட்டு உறுப்பினர்களுடைய வாழ்க்கையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இப்படி இந்த எக்கச்சக்கமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய மஞ்சளோடு இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எத்தனை நாளைக்கு ஒரு முறை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைந்தபட்சம் வாரத்தில் 2 முறையாவது நம்ம கண்டிப்பாக செய்யணும். குறிப்பிட்ட கிழமைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்யலாம். இல்லைனா வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிழமைகள் எது அப்படிங்கிறத நீங்கள் தேர்வு செய்துக்கோங்க. எல்லா நாட்களையுமே செய்வதாலும் தவறு கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட 2 நாட்களில் நம்ம மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே கட்டாயமானதாக பார்க்கப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் தாண்டவம் ஆடணும், சந்தோஷம் நிம்மதி நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பெண்கள் முகத்தில் மஞ்சள் பூசுவதால் கிடைக்கக்கூடிய பலன் பற்றியும் இந்த மஞ்சளை பூசும் பொழுது செய்யக்கூடாத தவறுகள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.